வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். சென்னை மெரினா கடற்கரையில் இன்று நடைபெற்ற இந்திய விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சு ஐந்து நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ளார். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் குவாட் அமைப்பு முக்கிய மாற்றங்களை செய்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இலங்கையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் பண்டிகையின்போது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல் குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படையினரின் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். இந்த சாகச நிகழ்ச்சியில் இந்திய விமானப்படையின் Chetak, Rafale, Dakota, Harvard, M I G, Poseidon முப்பத்தி ஒன்று, ஹெர்குலிஸ் ரக விமானங்களும் ஜாகுவார், தேஜஸ், சுகோய் முப்பது ரக விமானங்களும் ஈடுபடுத்தப்பட்டன. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், மாநில அமைச்சர்கள், இந்திய விமானப்படை முதன்மை ஏர் கமோடர் அமர்பிரீத் சிங் மற்றும் முப்படைகளின் உயரதிகாரிகள் மற்றும் மாநில அரசு அதிகாரிகள் சென்னை மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்ட சிறப்பு மேடையில் அமர்ந்தவாறு இந்த சாகச நிகழ்ச்சியை பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு விமானப்படை முதன்மை ஏர் கமோடர் அமர்பிரீத் சிங் நினைவு பரிசு வழங்கினார். இதுகுறித்து தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நமது இந்திய விமானப்படை வீரர்கள் வானில் நடத்திய கண்கவர் சாகச நிகழ்ச்சியை சென்னை நகரமே கண்டுகளித்தது என்று குறிப்பிட்டுள்ளார். மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சு ஐந்து நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ளார். மாலத்தீவு அதிபராக பதவியேற்ற பின் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்த அழைப்பை ஏற்று இந்தியா வந்துள்ள திரு முய்சுவை வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் புதுதில்லி விமான நிலையத்தில் வரவேற்றார். அவரது வருகை குறித்து வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரன்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா மாலத்தீவு இடையிலான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கு இந்த பயணம் வாய்ப்பாக அமையும் என்று கூறியுள்ளார். இன்று மாலை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் மாலத்தீவு அதிபரை சந்திக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் உயர் அதிகாரிகளையும் திரு முகமது முய்சு சந்தித்து பேசவுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நாளை நடைபெறும் சிறப்பு விருந்திலும் அவர் கலந்து கொள்கிறார். ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் நாளை அவர் அஞ்சலி செலுத்தவுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரையும் மாலத்தீவு அதிபர் சந்தித்து பேசுகிறார்.
மரபு சார்ந்த அமைப்பு ரீதியிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று மூன்றாவது கௌடில்யா பொருளாதார உச்சிமாநாட்டில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இதனை தெரிவித்த அவர், குவாட் அமைப்பு மரபு சார்ந்த ஒத்துழைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகளை வகுத்திருப்பதாக குறிப்பிட்டார். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் முக்கியமான மாற்றங்களை செய்யும் ஒரு வலுவான கட்டமைப்பாக குவாட் அமைப்பு திகழ்ந்து வருவதாகவும் அவர் கூறினார். உலகளாவிய அரசியலுக்கு ஏற்ற வகையில் இந்தியா முழு ஒத்துழைப்பை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் நிலவும் முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டியது அவசியம் என்றும் அவர் கூறினார். ஐநா சபையில் காலத்திற்கேற்ப சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்திய அமைச்சர், இந்த அமைப்பை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்துவதற்கு அனைத்து நாடுகளும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு தவிர்க்க இயலாத ஒன்று என்று குறிப்பிட்ட திரு ஜெய்சங்கர், இதனை முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். கௌடில்யா பொருளாதார உச்சி மாநாட்டில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். இந்திய பொருளாதாரம் மற்றும் உலகின் தெற்கு நாடுகளின் பொருளாதாரம் குறித்து இந்த மாநாட்டில் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் உள்ள சவுகம்பா சிகரத்தில் மலையேற்ற பயிற்சியில் ஈடுபட்ட அமெரிக்கா மற்றும் பிரிட்டனைச் சேர்ந்த இரண்டு பேரை பத்திரமாக மீட்ட இந்திய விமானப்படையினருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். கடல் மட்டத்திலிருந்து பதினெட்டாயிரத்து ஐநூறு அடி உயரம் கொண்ட இந்த மலையில் இந்த இரண்டு பெண்களும் மலையேற்ற பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக பாதிப்புக்குள்ளாயினர். இவர்களை ஐ ஏ எஃப் சீட்டா விமானம் மூலமாக கண்டுபிடித்த இந்திய விமானப்படையினர் அவர்களை பத்திரமாக மீட்டுள்ளனர். இந்த இரண்டு பெண்களும் ஆம் சிகரத்தில் மலையேற்ற பயிற்சியில் ஈடுபட்டு வருபவர்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நிகழ்ந்த ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல் குறித்து உரிய விசாரணை நடத்தப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே அறிவித்துள்ளார். நெகம்போவில் இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து பேசிய இலங்கை அதிபர், இதுபோன்ற ஒரு துயர சம்பவம் மீண்டும் நிகழாத வண்ணம் உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் உரிய நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த விவகாரத்தில் இதுவரை எடுக்கப்பட்ட எந்த முடிவுகளையும் சாராமல் தன்னிச்சையாக முழு விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் திரு அனுரகுமார திசநாயக்கே தெரிவித்தார். முன்னதாக இன்று காலை ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்பட்ட தேவாலயத்திற்கு சென்று இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இலங்கை அதிபர் மலர் அஞ்சலி செலுத்தினார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தேவாலயத்தில் நடந்த தாக்குதலில் இருநூற்று எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர். லெபனானில் இஸ்ரேலிய படையினர் நடத்திய தாக்குதலில் இருபத்தோரு பேர் உயிரிழந்தனர். ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் போராட்டக்காரர்களை குறிவைத்து வடக்கு லெபனானில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேலிய விமானப்படையினர் குண்டு வீசி தாக்கியதில் இவர்கள் கொல்லப்பட்டனர். லெபனானைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள், பாலஸ்தீன அகதிகள் உள்ளிட்டோர் இந்த தாக்குதலை அடுத்து வேறு இடங்களுக்கு செல்வதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருவதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அப்பாவி அகதிகள் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் இஸ்ரேல் நாட்டுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்தி வைக்குமாறு கூறியுள்ளார். காசா அமைப்பினர் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை பிரான்ஸ் விரும்பாத நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதற்கு பதில் அளிக்கும் விதமாக செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நேத்தன் யாஹூ, ஈரான் நாட்டின் உதவியுடன் இஸ்ரேல் மீது நடத்தப்படும் கண்மூடித்தனமான தாக்குதலில் சம்பந்தப்பட்ட அமைப்பினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல நாடுகள் தெரிவித்து வருவதாகவும் கூறினார். பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் தெஹ்ரிக் இன்சாப் அமைப்பினர் தொடர்ந்து இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது. அந்நாட்டின் கைபர் பக்துன்கவா மாகாணத்தில் முதலமைச்சர் திரு அலி அமீன் கந்தப்பூர் காணாமல் போனதை அடுத்து திரு இம்ரான்கான் தலைமையிலான பாகிஸ்தான் தெஹ்ரிக் இன்சாப் அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கட்சி தலைமையிடமிருந்து உரிய அறிவிப்பு வரும் வரை போராட்டத்தை தொடரப்போவதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. துபாயில் இன்று நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐந்து ரன் எடுத்தது. நூற்று ஆறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எட்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இந்தியா பங்களாதேஷ் இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் குவாலியரில் தொடங்குகிறது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது.
ஹங்கேரியில் நடைபெற்று வரும் உலக சேலஞ்ச் கோப்பை ஜிம்னாஸ்டிக் போட்டியின் இறுதி ஆட்டத்திற்கு இந்திய வீரர் யோகேஸ்வர் முன்னேறியுள்ளார். ஆடவர் பேரலல் பார் மற்றும் ஹரிசாண்டல் பார் பிரிவில் அவர் இறுதி ஆட்டத்தில் பங்கேற்கும் எட்டு பேரில் ஒருவராக தேர்வாகியுள்ளார். மலேசியாவில் நடைபெறவிருக்கும் ஜோஹர் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்கும் இந்திய இளையோர் அணியை ஹாக்கி இந்தியா இன்று அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னை மெரினா கடற்கரையில் இன்று நடைபெற்ற இந்திய விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சு ஐந்து நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ளார். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் குவாட் அமைப்பு முக்கிய மாற்றங்களை செய்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இலங்கையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் பண்டிகையின் போது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல் குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.